Welcome to Banumathy Guru kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு இட்லிக்கு நல்ல ஒரு தக்காளி சாம்பார் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக தக்காளி சாம்பார்னால் சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்டியாக ஒரு சீக்கிரமாக செஞ்சு முடிக்கிற மாதிரி பண்ணிடலாம். 2 பட்டை 2 லவங்கம் போட்டுக்கலாம். கொஞ்சம் இதை வந்து ஒரு நல்ல டேபிள் ஸ்பூன் தனியா, அதுக்கப்புறம் மிளகா. ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வு, அவ்வளோதான். தனியா மிளகா வறுத்ததை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடாக இருக்குது, இதை வந்து இதில் போட்டுடலாம். இப்போ நம்ம இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு அழி அடிச்சுட்டு நைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த தக்காளியை நல்லா கட் பண்ணிவிட்டு அதில் போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு 5 தக்காளி, இது ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாம்பார் ஆகும். தக்காளியெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இப்போது தனியா மிளகா அந்த பட்டை லவங்கம் பொடிச்சு வச்சுருக்கோம். கொஞ்சம் ஃபஸ்ட்டு பொடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம தக்காளியை கட் பண்ணிவிட்டு இதை நல்லா போட்டு அரைச்சிடலாம். இது ஒரு 5 தக்காளி போட்டிருக்கேன். இது நல்லா அரைச்சி நைஸாக அரைச்சிடலாம். ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் ஆயில், கொஞ்சம் ஆயில் அதிகம்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இந்த ஆயிலில் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. தக்காளி சாம்பாருக்கு வந்து ஆக்சுவலாக சோம்பு ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சம் ஒரு ரெண்டே ரெண்டு லவங்கம் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அதில் போட்டு அரைச்சிருக்கோம். அதில் ஒரு ரெண்டே ரெண்டு போட்டு அரைச்சிருக்கேன். இதில் ஒரு ரெண்டே ரெண்டு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த அரைச்சதை இப்போது அரைச்சதை இதில் ஆட் பண்ணிடலாம். அரைச்சதை சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அது வந்து அந்த மிளகாயில் நான் வந்து காஷ்மீரி சில்லி மிளகா தான் வறுத்து அதில் அரைச்சது தக்காளியோடு சேர்த்து, அதில் அவ்வளோ காரம் இருக்காது. அதனால் ஒரு ஸ்பூன் நல்ல மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் மிக்சியில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது சாம்பார்ன்றதுனால கொஞ்சம் நல்லா நீர்க்க தான் இருக்கணும்.
இதுக்கு வந்து நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஆக்சுவலாக நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இந்த சாம்பார் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இட்லிக்கு. நம்ம எந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா வச்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் சாம்பார்ன்றதுனால கொஞ்சம் தண்ணியாக கூட வச்சுக்கலாம். இது வந்து ஆக்சுவலாக கரெக்டாக இருக்குது. ஒரு கொதி கொதிச்சாக்க இது வந்து ரொம்ப நேரம் கொதிக்கணுன்றது கிடையாது. ஓரளவுக்கு ஒரு 2 கொதி வந்தாக்க போதும். தக்காளி சாம்பார் நல்லா கொதிக்குது. இப்போது சிம்பிளான ஒரு தக்காளி சாம்பார் இது. இட்லிக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு லைட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணாக்க சூப்பரான சாம்பார் இது. நம்ம ஒரு 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். இது வந்து இப்போ நம்ம இட்லிக்கு எப்படி சர்வ் பண்ணி சாப்பிட்லான்றதை பார்க்கலாம். இட்லிக்கு தக்காளி சாம்பார் ரெடி ஆகிடுச்சி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடக்கூடிய வீடியோக்கள்லாம் வரும். Thanks for வாட்சிங்.